நின்றுட்டு இருக்கிறது குமாரபாளையம் லட்சுமி நகர் பைபாஸ் புதுப்பாலம். பவானி ஆற்றுலையும் வெள்ளம் ஃபுல்லாக போகுது. 20,000 கனஅடி தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அதே காவிரி ஆறு, காவிரி ஆறுலேயும் தண்ணி ஃபுல்லாக போகுது. 75,000 கனஅடி, 1,00,000 கனஅடி வரைக்கும் தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஃபுல்லாமே ரெண்டுமே ரெண்டு கரை தொட்டு போகுது. கூடுதல் ஒன்றா கலக்குது. பவானி ஆற்றிலும் வெள்ளம், காவிரி ஆற்றிலும் வெள்ளம். குமாரபாளையம் பழைய பாலம், கூடுதுறை படித்துறையில் எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. காயத்ரி லிங்க மண்டபம், காளிங்கராய மலையன் பாலம், ரெண்டு ஆறுலையும் ஒன்றா வெள்ளம், தண்ணி அதிகம் போகுது.
இப்போதைக்கு அப்படியே ரொட்டேட்.